அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Jolly_man SUCCESS_man. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசியை வந்து அந்த கோலம் போடுறதுக்கு தோதாக மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க. அரிசி மாவு அது தயார் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே விளக்கு போடுறதுக்கு. அப்புறம் ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு அந்த தட்டில் இந்த மாதிரி கோலம் போட்டிருக்காங்க. அரிசி மாவில் இந்த மாதிரி கோலம் போட்டிருக்காங்க. ஃபைனல் எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அது மூளைக்கு மஞ்சள் வச்சுருக்காங்க. அடுத்த ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே குங்குமம் வச்சுருக்காங்க. விளக்கு போடுறதுக்கு தான் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து வாழை இலையை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோலம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் இந்த மாதிரி 5 விளக்குக்கு 5 இது இப்படி அடுக்கியிருக்காங்க. அடுக்கினதுக்கப்புறம் மண் விளக்கு எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி அதில் சந்தன குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் 4 இதில் வந்து எண்ணெயும் ஒரு இதில் மட்டும் நெய் இந்த ப்ராசஸில் பண்ணியிருக்காங்க. இந்த எண்ணெய் வந்து அந்த 5க்கு எண்ணெய் கலந்துருக்குன்னு சொல்லி வாங்குவாங்களா, அந்த மாதிரி வாங்காமல் நம்ம வீட்டுக்கு தினமும் நம்ம ஏரியாவில் ஒருத்தர் எண்ணெய் விற்க வருவார். அவர்கிட்ட 3 எண்ணெய்ன்னு நினைக்கிறேன். 3 எண்ணெய் கலந்து வாங்கி வச்சுக்கிறது ஒரு டப்பாவில். அதை தான் இப்போ இது பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. நேற்று இந்த விளக்குகளை ஏற்றி சாமி கும்பிட்டாங்க. இன்றைக்கி விளக்கு போடுவாங்க. இன்றைக்கி எப்படி போடுறாங்கன்னு அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இந்த தீப ஒளி போல் அனைவரும் வாழ்வும் சிறக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.